வணக்கம். இன்றைய செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் இதுவரை வடக்கு மற்றும் கிழக்கு இராணுவ பயன்பாட்டில் இருந்த அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு ஏக்கர் அரசாங்க காணிகளை விடுவிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார்.
இன்று பாராளுமன்றத்தில் வைத்து பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். விடுவிக்கப்பட்ட காணிகளில் எண்பத்தி ஆறு தசம் இருபத்தி நான்கு ஏக்கர் தனியார் காணிகளும் இராணுவ பயன்பாட்டில் இருந்து ஐநூற்றி எண்பத்தி ஆறு ஏக்கர் காணிகளும் அடங்குவதாக அவர் கூறியுள்ளார். குறித்த காணிகள் தொடர்பான தகவல்கள் பாதுகாப்பு சபை மற்றும் பாதுகாப்பு பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவில் சமர்ப்பிக்கப்பட்டு இந்த விடுவிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கிழக்கில் மட்டும் முப்பத்தி நான்கு தசம் ஐந்து எட்டு ஏக்கர் அரசாங்க காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர குறிப்பிட்டுள்ளார்.
வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகரவின் கொலைக்கு எதிராக இன்று நாடாளுமன்றத்தில் போராட்டம் நடத்த ஐக்கிய மக்கள் சக்தி முடிவு செய்துள்ளது. இன்று காலை ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கருப்பு உடை அணிந்து நாடாளுமன்றத்துக்குள் வருகை தந்துள்ளனர்.
இது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்சன ராஜகருணா பிரதேச சபை தலைவரின் கொலைக்கு எதிராக இந்த போராட்டம் நடத்தப்படுவதாக கூறியுள்ளார். இதை அடையாளப்படுத்தும் வகையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் அனைத்து உறுப்பினர்களும் இன்று கருப்பு உடை அணிந்து நாடாளுமன்றத்துக்கு வருவார்கள் என்றும் நேற்று நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தி அரசியல் குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். வெலிகம பிரதேச சபை தவிசாளர் பாதாள உலக நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டுவதன் மூலம் அரசாங்கம் கொலையை விசாரிப்பதை தவிர்க்கின்றது என்றும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவும் உண்மையான கொலையாளிகளை கைது செய்யுமாறு அரசாங்கத்திடம் கோரவும் இந்த போராட்டம் நடத்தப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் பாடசாலை மாணவர்கள் மத்தியில் இன்ஃபுளுவன்சா ஏ மற்றும் பி தொற்றுகள் அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
மழைக்காலங்களிலும் ஆண்டு இறுதிகளும் பருவகால தொற்றுநோய் மிகவும் தீவிரமாக இருக்கும் என்று பகல் நேர பராமரிப்பு மையங்கள், பாலர் பாடசாலைகள் மற்றும் பாடசாலைகளில் உள்ள குழந்தைகள், சிறுவர்கள் மிகவும் பாதிக்கக்கூடியவர்களாக உள்ளனர் என்றும் குழந்தைகள் மருத்துவ ஆலோசகர் வைத்தியர் மகேஷக விஜயவர்தன தெரிவித்துள்ளார். பல குழந்தைகளுக்கு திடீர் காய்ச்சல், இருமல், தொண்டை வலி, மூக்கு ஒழுகுதல் மற்றும் சோர்வு ஏற்படுதல் இந்த நோய்கள் பல வடிவங்களில் தோன்றும். அதே நேரத்தில் சிலருக்கு சளி போன்ற அறிகுறிகள், காது தொற்று, சைனசிடிஸ் அல்லது மூச்சு திணறல், குறிப்பாக அஸ்துமா உள்ளவர்களுக்கு ஏற்படலாம். சிறு குழந்தைகளுக்கு வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். சில சமயங்களில் நீரிழப்பு ஏற்படலாம். மேலும் அரிதான சந்தர்ப்பங்களில் இன்ஃபுளுன்சா நரம்பு மண்டலத்தை பாதிக்கலாம். அதே நேரத்தில் இரண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் மற்றும் நாள்பட்ட நோய்கள் உள்ள குழந்தைகள் நிமோனியா மற்றும் கடுமையான சுவாச சிக்கல்களுக்கு அதிக ஆபத்தை எதிர்கொள்ளலாம். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை உன்னிப்பாக கண்காணிக்கவும். விரைவான அல்லது கடினமான சுவாசம், தொடர்ச்சியான வாந்தி, பசியின்மை அல்லது அசாதாரண மயக்கம் உள்ளிட்ட கடுமையான நோயின் அறிகுறிகள் தோன்றினால் உடனடியாக மருத்துவ உதவியை நாடவும் என சுகாதார நிபுணர் வலியுறுத்தியுள்ளார்.
நாடு முழுவதும் நிலவும் சீரற்ற வானிலையால் மூவாயிரத்து முப்பத்தாறு குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தமாக பன்னிரண்டாயிரத்து நூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
கனமழை மற்றும் பலத்த காற்று காரணமாக பதினான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்தம் காரணமாக நான்கு உயிரிழப்புகளும் பதிவாகியுள்ளன. அண்மைய நாட்களில் தொடர்ந்து பெய்த மழையால் சுமார் நானூற்றி எண்பது வீடுகள் சேதமடைந்துள்ளன. பாதகமான வானிலையால் ஏதேனும் அவசர உதவிகள் தேவைப்பட்டால் ஒன்று ஒன்று ஏழு என்ற துரித இலக்கத்தின் மூலம் தொடர்பு கொள்ளுமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது.
பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தக்காரர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளரும் சிறைச்சாலைகள் ஆணையாளருமான ஜெகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
போதைப்பொருள் இந்த நாட்டின் எதிர்கால சந்ததியினரை அழித்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நாவலப்பிட்டிய பகுதியில் நடைபெற்ற விழா ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். தூக்கிலிடப்பட உள்ள எண்ணூற்றி ஐந்து ஆண்கள் சிறையில் உள்ளனர். தூக்கிலிடப்பட உள்ள இருபத்தொரு பெண்கள் சிறையில் உள்ளனர். தூக்கிலிடப்பட உள்ள எண்ணூற்றி ஐந்து பேரில் ஐந்து பாடசாலை மாணவர்களும் அடங்குகின்றனர். தென்மாகாணம்தான் பாதாள உலக நடவடிக்கைகளில் முதலிடம் உள்ளது. இவ்வளவு படித்த சமூக கூலிக்கு இவ்வளவு படித்த சமூகம் கூலிக்கு கொலை செய்யும் சமூகமாக எப்படி மாறியுள்ளது என்பதை என்னால் கற்பனை செய்து பார்க்க முடியவில்லை. எப்படி பாரம்பரிய அளவில் போதைப் பொருட்களை கொண்டு வந்து இந்த நாட்டை அழிக்கும் நிலைக்கு அவர்கள் கொண்டு வந்தார்கள். இதற்கெல்லாம் மூல காரணம் அந்த நாட்டில் பாரிய அளவிலான போதைப் பொருள் கடத்தக்காரர்கள். அவர்கள் நிச்சயமாக தூக்கிலிடப்பட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் ஒரு தேசத்தை அழிக்கின்றார்கள். பாரிய அளவிலான போதைப் பொருள் கடத்தக்காரர்கள் தூக்கிலிடப்பட வேண்டும். அது பாவமல்ல என்று அவர் கூறியுள்ளார்.
இலங்கையில் நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு பதினையாயிரம் ரூபாவால் குறைந்துள்ளதாக இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
நேற்று புதன்கிழமை இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்து முப்பத்து ஐயாயிரம் ரூபாவாக விற்பனையாகி வருவதாக தெரியப்பட்டுள்ளது. தற்போதைய தங்கம் விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்து முப்பத்தி ஐயாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்து ஏழாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தோராயிரத்து எண்ணூற்றி எழுபத்தைந்து ரூபாயாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பத்தெட்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தைந்து ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது.
அரசாங்க ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்தில் குவிந்து கிடக்கும் ஒரு கிலோகிராமுக்கு குறைவான எடையுள்ள போதைப்பொருள் மாதிரிகளை அகற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு நீதி சேவைகள் ஆணைக்குழு அனைத்து நீதவான்களுக்கும் அறிவுறுத்தியுள்ளது.
நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஆயிஷா ஜினசேன விடுத்த கோரிக்கையை தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை அரசாங்கம் ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டு பரிசோதனை முடிக்கப்பட்ட ஒரு கிலோகிராமுக்கு குறைவான எடையுள்ள போதைப்பொருள் மாதிரிகள் தொடர்பான அறிக்கையை நீதி அமைச்சால் நீதி சேவை ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. பரிசோதனை முடிந்த போதிலும் தக்க வைக்கப்பட்டுள்ள இந்த மாதிரிகள் காரணமாக போதுமான இடம் இல்லாததால் அரசாங்க ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்தில் சேமிப்பு வசதிகள் வழங்க முடியவில்லை என்று அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. இது தொடர்பான உடனடியாக கவனம் செலுத்தி பரிசோதனைகள் முடிக்கப்பட்ட அரசாங்க ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்தில் உள்ள போதைப்பொருள் மாதிரிகளை அகற்ற நடவடிக்கை எடுக்குமாறு நீதி அமைச்சு நீதி சேவைகள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த கோரிக்கைக்கு பரிசீலித்த நீதி சேவைகள் ஆணைக்குழு அரசாங்க ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்தில் குவிந்து கிடக்கும் ஒரு கிலோகிராமுக்கு குறைவான எடையுள்ள போதைப்பொருள் மாதிரிகளை அகற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அனைத்து நீதவான்களுக்கும் எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரியப்படுகிறது.
இஸ்ரேலுடன் நிலுவையில் உள்ள பிரச்சினைகளை தீர்க்க இரு தரப்புகளுக்கும் இடையே விசேட பேச்சுவார்த்தையொன்று முன்னெடுக்கப்பட வேண்டும் என லெபனான் ஜனாதிபதி ஜோசப் அவுன் தெரிவித்துள்ளார்.
காசா போர் எந்த நேர்மறையான முடிவுகளுக்கும் வழிவகுக்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்த குறித்த போரில் இஸ்ரேலுக்கு ஹமாஸுக்கும் இடையே ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நடைமுறைக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மத்தியஸ்தம் செய்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயுள்ள சிக்கல்கள் தொடர்பாக யோசப் அவுன் வெளிப்படுத்தியுள்ளார். இந்த போரில் பாலஸ்தீனிய அமைப்பான ஹமாஸ் அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று தெற்கு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடாத்தி ஆயிரத்து இருநூறு பேரை கொன்று இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேரை பணைய கைதிகளாக பிடித்து சென்றனர். இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடங்கிய ஒரு நாளுக்கு பிறகு லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பு காசாவுக்கு ஒரு காப்பு படை என்று அழைக்கப்பட்டு எல்லைக்குள்ளுள்ள இஸ்ரேலிய ராணுவ நிலைகளை தாக்கத் தொடங்கியுள்ளது. ஹிஸ்புல்லா மோதல் கிட்டத்தட்ட ஒரு வருடம் கழிந்து முழு அளவிலான சண்டையாக தீவிரமடைந்தது. இதன்போது லெபனான் குழு பெரும் இழப்பை சந்தித்தது மற்றும் அதன் அரசியல் மற்றும் ராணுவ தளபதிகள் பலர் கொல்லப்பட்டனர். பதினான்கு மாதங்கள் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா போர் நவம்பரில் அமெரிக்க மத்தியஸ்தத்துடன் முடிவடைந்ததிலிருந்து இஸ்ரேல் லெபனான் மீது கிட்டத்தட்ட தினசரி வான் தாக்குதல்களை நடத்தி வருவதாக கூறப்படுகின்றது. அமெரிக்கா மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் மத்தியஸ்தத்துடன் லெபனான் கடந்த காலங்களில் இஸ்ரேலுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. இந்த பேச்சுவார்த்தைகள் இரு நாடுகளுக்கும் இடையே இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு கடல் எல்லை ஒப்பந்தத்துக்கு வழிவகுத்ததென அவர் குறிப்பிட்டுள்ளார். அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை அடைவதற்கான பேச்சுவார்த்தைகளை நோக்கி நிலைமைகள் நகர்கின்றன என்று அவுன் தெரிவித்துள்ளார். எனவே உரையாடல் மற்றும் பேச்சுவார்த்தைகள் மூலம் தீர்வுகளை எட்ட முடியும் என்று நாங்கள் கூறுகின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றொரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்து கொள்ளலாம்.